Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு விசையாய் இந்த தொடர்பை ஏற்படுத்தின தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நாம் தொடர்ந்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுத்த தேசத்தில் இருந்த ஏழு ஜாதிகளை முறியடித்து அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் சொன்னதாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையில இரண்டாவது ஜாதியை குறித்து நாம் இந்த நாளிலே பார்க்க முடியா இருக்கிறோம். இரண்டாவது ஜாதியார் கிர்காசியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிர்காசியர் என்று சொன்னால் சேற்றிலே கிடப்பவர்கள் என்று அர்த்தம். ஆவிக்குரிய அர்த்தம் சேற்றிலே கிடப்பவர்கள். அந்த சேற்றிலே எது இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகவே சேற்றிலே கிடக்கிறது பன்றி. ஆக அந்த பன்றியின் சுபாவம் நமக்குள்ள நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்லாதபடி இருந்தால் நாம் நிச்சயமாகவே பரலோக கானானை சுதந்திரிக்க முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை நாம் அதிகமாய் கூர்ந்து கவனித்து அந்த சுபாவத்தை நாம் அழித்து கர்த்தருக்கு முன்பாக நாம் ஜெயமெடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளிலேயும் கிர்காசியர் என்று சொன்னால் சேற்றில் கிடப்பவர்கள் என்று சொல்லி அர்த்தம். இந்த சேற்றிலே கிடக்கிற அனுபவம் என்பது ஒரு மகா பயங்கரமான ஒரு சூழ்நிலை. ஒரு சிலரெல்லாம் சேற்றிலே கிடப்பவர்கள் என்று சொன்னால் அதாவது பலவிதமான பாவ பழக்கங்கள் என்று சொல்லி அர்த்தம். இன்னைக்கு குடிப்பவர்கள் தாங்கள் எங்கு கிடக்கிறோம் என்பதை அறியாமலே கிடப்பார்கள். இரண்டாவது, வீணான ஆராதனை செய்கிறவர்கள் சேற்றிலே புரளுவார்கள். அதை அவர் அவருடைய சூழ்நிலையை பொறுத்து. ஆகவே வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனிக்கும் போது ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மூன்று வசனங்களை வாசிப்போமானால்,
கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே
இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே
உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பி தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும்.
உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பி மறுபடியும் கேடுள்ளதாயிருக்கும்.
அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு
அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு
தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு வில
பரிசுத்த தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டுவிட்டு
விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தவ அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும்.
ஆ நலமாயிருக்கும்.
நாய் தான் கக்கினதை தின்னவும்
நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது.
தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட.
அப்ப நல்லா கவனிங்க, சேற்றிலே கிடக்கிற ஒரு அனுபவம் பன்றியின் சுபாவம்.
பன்றியின் சுபாவம். பன்றியை குறித்து என்றால் தேவனாலதான் சிருஷ்டிக்கப்பட்டதுதான், அந்த மிருகமும் தேவனால சிருஷ்டிக்கப்பட்டதுதான். ஆனால் அதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நியாயப்பிரமாணத்துல லேவியராகம புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல,
பன்றியின் குளம்பு விரிகுளம்பும் இரண்டாக பிரிந்ததுமாயிருந்தது,
பன்றியின் குளம்புகள் இரண்டாக பிரிந்திருந்தாலும் அது அசை போடாத பிராணி, அதனால அது உங்களுக்கு அருவருப்பாயிரும், அசுத்தமாயிரும்.
அது அசை போடாது, அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும். அசுத்தம்.
அந்த பன்றி வந்து அசுத்தமானது, அசுத்தமான மிருகம். ஆக அந்த அசுத்தமான மிருகம் என்பதை குறித்து நாம் நன்றாக கவனிக்கும் போது பன்றி அசை போடாதது. அது எதெல்லாம் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். எதை நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. ரத்தம் ஜீவனுக்கு அடையாளம். ஜீவன் அதில் இருக்கு, ரத்தத்திலே ஜீவன் இருக்கிறது. ஆகவே நீ ரத்தம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவருடைய வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் இந்த அனுபவம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தைகளை கேட்பாங்க, அதை அசைப்படவே மாட்டாங்க. அசை போடாத பிராணி, அது தேவனுக்கு அருவருப்பானது, அது அசுத்தமானது. மேலை நாடுகள் இருக்கிற பன்றி எல்லாம் வந்து நல்ல நல்ல கேரட்டு பீட்ரூட் எல்லாம் சாப்பிடுது, பீன்ஸ் எல்லாம் சாப்பிடுது, அதெல்லாம் ஒண்ணு சுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். நம்ம நாடுல இருக்கிற பன்னி எப்படிப்பட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, கழிவை சாப்பிடக்கூடியது தானே. அப்ப அந்த சுபாவம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அசை போடாத மிருகம். தேவ ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை திரும்ப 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 அசை போட்டு நமக்குள்ளே ஒரு பலனை பெற்றுக் கொள்ள வேண்டியதா இருக்கிறோம். நமக்குள்ளே ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டியதா இருக்கிறோம். அசை போடாத மிருகம் என கிர்காசியர்கள் அழிக்கப்பட வேண்டும். சேற்றில கடந்து பன்றியை போல சேற்றில கிடக்கிற ஒரு அனுபவம், அந்த நிலைமை வேண்டாம் என்னுடைய பிள்ளைகளே. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நாம் வாழ்வோமேயானால் நிச்சயமாகவே தேவனுடைய ராஜ்யத்தை நாம் இழந்து போவோம். பரலோக ராஜ்யத்திற்குள்ள போகிறவங்க எல்லாம் அசை போடாதவங்க யாரும் போ அதாவது அசை போடாத யாரும் உள்ள பிரவேசிக்க முடியாது இந்த உலகத்துல. அதுக்காகத்தான் கர்த்தர் நமக்கு வேதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்தை படித்து அதை அசை போட்டு நம்மை சுத்திகரித்து கொண்டு நம்மை சுத்தமாக்கப்பட்டவர்களாய் இருக்கும் போதுதான் நம்ம பிரவேசிக்க முடியும். கானான சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கிர்காசியர்கள் அழிக்கப்பட வேண்டும். இந்த பன்றியின் சுபாவம் சேற்றில கிடக்கிற ஒரு அனுபவம் மாற வேண்டும். குடித்து வெறித்து விபச்சாரம் பண்ணி வேசித்தனம் பண்ணி பாவ வாழ்க்கை வாழ்ந்து கிடக்கிற ஒருவனும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது.
சேற்றை குறித்ததான காரியத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சேற்றில் இருக்கிற பன்றியானது ஒருபோதும் மேலே அண்ணாந்து பார்க்காது. மேலே ஒருபோதும் அண்ணாந்து பார்க்காது. அது அண்ணாந்து பார்ப்பதற்குரிய கழுத்தும் அல்ல. ஆகவே அது எப்பொழுதும் கீழேயே, உலகத்தையே நோக்கி, பாவத்தையே நோக்கி, அசுத்தத்தையே நோக்கி அது போகக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. வேதம் அழகாய் சொல்லுகிறது, பன்னியினுடைய மூக்குல தங்க மூக்குத்திய போட்டாலும் சரி, வைர மூக்குத்திய போட்டாலும் அது எதுக்கு அழகு? அது என்ன அழகு? அது அது அழகா இல்லையே. பன்றியின் மூக்குல பொன் மூக்குத்திக்கு சமானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நல்லா கவனிங்க, பன்றியின் மூக்குல ஏனென்றால் இந்த பன்றியானது அதனுடைய தன்மை என்னன்னா கீழேயே பார்க்கக்கூடிய. கொலோசெயர் மூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் பரலோகத்திலிருந்து நமக்காக இறங்கி வந்தார். அந்த மேலான பரலோகத்தை நோக்கி பார்க்க வேண்டும். ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும், இதை ஜெயித்துத்தான் ஆக வேண்டும். சேற்றிலே கிடக்கிற ஒரு அனுபவம் வாழ்க்கையில வரவே கூடாது. பலவிதமான சேறுகள், பாவத்தின் சேறு, அசுத்தத்தின் சேறு, அறியாமையினாலே உண்டாகிற சேற்று சேறு, சேற்றுக்குள்ள புதைந்து கிடக்கிற ஒரு அனுபவம் இருக்கிறதா தேவ பிள்ளையே? வேண்டாம். சேற்றிலிருந்து வெளியே வாருங்கள். பன்றியின் சுபாவம் இருக்கிறது, அசை போடாதபடி இருக்கிறீங்களா? செபத்தை தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு நிலைமை, அசை போடாத நிலைமை. சத்தியத்தை தினமும் படிக்காத நிலைமை, அசை போடாத நிலைமை. தேவ சமூகத்துல ஆராதனைக்கு போகாத நிலைமை, அசை போடாத நிலைமை. இந்த நிலைமையில வாழ்ந்து எப்படி பரலோக ராஜ்யம் போக முடியும்? எப்படி பரம கானான சுதந்திரிக்க முடியும்? ஆகவே சேற்றில் கிடக்கிற ஒரு அனுபவம் வேண்டாம் தேவனுடைய பிள்ளைகள். சேற்றில கிடக்கிற அனுபவத்தை தேவன் வெறுக்கிறார். பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை நாட வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் போது, ஆ ம்
அப்பொழுது பிசாசுகள், நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டன.
ம் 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 ம்
அதற்கு அவர், போங்கள் என்றார். அவைகள் புறப்பட்டு பன்றி கூட்டத்தில் போயின.
ம்
அப்பொழுது பன்றி கூட்டம் எல்லாம் உயர்ந்த மேட்டிலிருந்து கடலிலே பாய்ந்து ஜலத்தில் மாண்டு போயின.
இப்ப நல்லா கவனிங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கதரேனருடைய நாட்டிலே போகும்போது ஒரு மனுஷன் பெரிய, அதாவது தன் தன்னுடைய வாழ்நாள்ல எதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பிசாசினாலே பாதிக்கப்பட்ட மனுஷனாய் கூக்குரலிட்டுக் கொண்டு கல்லுகளினாலே தன் சரீரத்தை கிழித்துக் கொண்டிருந்த மனுஷனை சுகமாக்கும்படியாய் விடுதலையாக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து போகிறார். அவனுக்குள்ளே இருந்தது பிசாசுகள்.
நீ யார், உன் பேர் என்னன்னு சொல்லி கேட்கிறார். லேகியோன். லேகியோன் சொன்னா ஆறாயிரம் என்று அர்த்தம். அப்ப ஆறாயிரம் பிசாசுகள் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் சேத்துல கிடக்காம நல்ல ஆஹ், நல்ல அருமையான வீட்லயா குடியிருப்பான்? ஆறாயிரம் சுபாவங்கள், ஆறாயிரம் காரியங்கள், ஆறாயிரம், அது ஒண்ணிலிருந்து பிரிஞ்சு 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 நிறைய இருக்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்த அந்த மனுஷனை இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கும்படியாய் கடந்து போகிறார். விடுதலை ஆக்கினார். உள்ள இருந்த பிசாசு சொல்லுகிறது, எங்களை அந்த பன்றி கூட்டத்திற்குள்ளே அனுப்பிவிடும், போங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த பன்றி கூட்டத்திற்குள்ளே அந்த பிசாசுகள் போய் அந்த பன்றி கூட்டத்தை கொண்டு போய் சமுத்திரத்திலே கடலிலே அழுத்தி விட்டது. சமுத்திரம் என்பது உலகத்தை குறிக்கிறது. பன்றியின் சுபாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற, சேற்றிலே புரண்டு கொண்டிருக்கிற, பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமையிலிருந்து விடுதலை அடையாதபடிக்கு நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நீ விலகி வேண்டும். அதாவது அதிலிருந்து நீ கழுவப்பட வேண்டும். கழுவப்படுவது மாத்திரம் அல்ல, அந்த அனுபவமே நமக்கு வரக்கூடாது. பன்றியுடைய அனுபவம், அதாவது அது அசை போடாத பிராணி, அது கர்த்தருக்கு அருவருப்பானது. நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற கிருபையினால வேத வசனங்களை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து வாழ பழக வேண்டும். அப்பொழுதுதானே அந்த ராஜ்யத்திற்குள்ளே நம்ம கடந்து போக முடியும். அந்த பன்றி கூட்டத்துக்குள்ள ஏன் ஆண்டவர் பன்றி கூட்டத்து, அந்த பிசாசுன்னு சொல்லுது, பன்றி கூட்டத்துக்குள்ள என்ன அனுப்பிருங்க. ஏன்னா அதுதான் சேத்துல கிடக்கிற ஒன்று, அதுதான் தேவையில்லாதவைகளை சாப்பிட ஒன்று. பன்னி தவிடு கூட கிடைக்கலையே அந்த இளைய மகனுக்கு. நாம் வாசிக்கிறோம் அல்லவா வேதத்துல, பன்னி திங்கிற தவிடு, அது தவிடைத்தான் சாப்பிடும். ஆக நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டியவன், நல்ல அழகா இருக்க வேண்டியவன், அந்த நிலைமையை அவன் உதாசீனப்படுத்தி சொத்துக்கள் எல்லாம் கொண்டு போய் ஆசையெல்லாம் அழித்து விட்டான். தனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை எல்லாம் இழந்து விட்டான். மனுஷனுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொடுத்தார், அந்த ஆசீர்வாதத்தை அவன் இழந்து விடுகிறான். சேற்றில பிறண்டா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறான், பாவத்துல பிறண்டா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். இல்லை தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டாம், அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டாம். அதை அழிக்க வேண்டும். அதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். சேற்றி நின்று என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில் என்னாவில் புது பாட்டு என் இயேசு தருகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காலத்திலே சேற்றிலே வாழ்ந்தோம். ஒரு காலத்திலே அடிமை குடிகாரனாய், அசுத்தனாய், மோசமானவனாய் வாழ்ந்தேன். இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்தார், என்னை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தார். ஆகவே மீண்டும் நான் சேற்றுக்குள்ளே போவதற்கு நான் பிரியப்படல. வைராக்கியத்தோடு கூட வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்குள்ளாக நிற்க, நிலை நிற்க கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்திருக்கிறார். உங்களையும் அப்படி மாற்றுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சிறு ஜெபத்தை செய்வோம். நல்ல பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இரண்டாவது ஜாதியான கிர்காசியரை குறித்து நாங்கள் படிக்க உதவி செய்தீர். தகப்பனே, கிர்காசியர் என்று சொன்னால் சேற்றிலே கிடப்பவர்கள். இந்த அனுபவத்தை எங்களிலிருந்து எடுத்து போடுங்கப்பா. அன்று அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எங்களுக்கு வேண்டாம். கீழானவைகளை அல்ல, மேலானவைகளை நோக்கி இருக்க வேண்டுமே. ஆண்டவர், அசுத்தத்தை அல்ல, பரிசுத்தத்தை நோக்கி வாழ வேண்டுமே. ஆண்டவர், ஒரு தேசத்தை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம் அல்லவா? பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டியவர்கள். ஆண்டவர், இந்த சேற்றில கிடக்கிற ஒரு அனுபவத்தை மாற்றிவிட வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் அசை போடுகிறவர்களாய், ஜெபத்தை குறித்து அசை போடுகிறவர்களாய், சத்தியத்திலே அசை போடுகிறவர்களாய், வேதத்தினுடைய காரியங்களை அசை போடுகிறவர்களாய், பரிசுத்தவான்களால எழுதப்பட்டதான நம்முடைய சாட்சியின் வாழ்க்கையை நாங்கள் அசை போடுகிறவர்களாய் காணப்பட்டு ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாற்றும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.